தை அமாவாச கழிந்து பிரதம எண்ணிக்கும் திவித்திய எண்ணிக்கும் பதினோரு கருட சேவைங்கிற உற்சவம் நடக்கும் அந்த பதினோரு கருட சேவையும் இந்த மணிமாட கோவில தான் நடக்கும் இங்கதான் ஒவ்வொரு பெருமாளுக்கும் கருடனோட இருக்கிறதுக்கு இடம் விட்டு வச்சிருக்கா எல்லா பெருமாளும் எழுந்துருள்வார்கள் இவர்களை மங்களாசாசனம் பண்றதுக்கு திருமங்கையாழ்வாரும் எழுந்துருள்வார் திருமங்கையாழ்வார மங்களாசாசனம் பண்றதுக்கு மணவாள மாமணிகள் எழுந்துருள்வார் இத்தனை பேரோட சேர்த்து நக்கர தை மாச அமாவாசை உற்சவம் பதினோரு கருட சேவை உற்சவம் அவசியம் பக்தர்கள் சேவிக்க வேண்டிய உற்சவம் ஆறான சேவிக்கலை இது வரைக்கும்னா வர்ற தை அமாவாசைய குறிச்சு வச்சிருங்க வேற எங்கயும் எதுக்கும் போவாண்டாம் கண்டிப்பா திருநாங்கூருக்கு போய் அமாவாசைக்கு மறுநாள் அமாவாசை ராத்திரி போயிட்டேன்னா கூட எல்லா பெருமாளையும் ஒரு இடத்துல கருடோற்சவத்தோட சேவிச்சு நடலாம் ருத்ரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட அதை போக்கிக் கொள்ளுவதற்காகத்தான் இங்கு வந்தார் பதினோரு உருவத்தோட பெருமானை நோக்கி தவம் புரிந்தார் அப்ப அவருக்கு காட்சி கொடுக்கணுங்கிறதுக்காக பெருமாள் இங்கேதான் முத முதல்ல அவர் காட்சி கொடுத்தார் இவர் நாராயண பெருமாள் பதரிகாஷ்டமத்து பெருமாள் இங்கு இன்னொரு சரித்திரம் சொல்லப்படுறது இந்திரனுக்கு சாபம் அதை போக்கிக் கொள்ளுவதற்காக இங்கு வந்து தவம் புரிந்தான் அவன் சாபம் போக தவம் புரிந்து செய்த இடம் இந்திரனுக்கு மட்டுமில்ல இந்திரனுடைய யானைக்கு ஐராவதம் தானே பேர் நாக நாகன யானேன்னு அர்த்தம் ஐராவதமே தனக்கு ஏற்பட்ட ஆபத்தை போக்கிக் கொள்ள பெருமான குறித்து தபஸ் பண்ணித்து நாகன யானே தமிழில் இருக்கிற நாகம்னா பாம்பு நாக நாகன யானேன்னு அர்த்தம் நாகபுரி நாகபூர் சொல்ற நாகபுரி அதே போல நாகபுரி தான் இருக்கு திருநாங்கூர் திருநாங்கூர்னு பதினோரு ஊர் சொல்ற மொழியோ எல்லாமே நாகபுரி ஐராவத யானை இங்கிருந்து தவம் புரிந்து சாபத்தை போக்கி கொண்ட ஊர் திருமங்கி ஆழ்வார் பாடுறார் நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் நரநாரணனே கருமா முகில் போல் எந்தாய் எமக்கே அருளாய் என நின்று இமையோர் பரபமிடம் எத்தி செய்யும் கந்தாரமத்தே நிசை பாடமாடே கனிவண்டு மிழற்று இழல் துதைந்து மந்தார என்ன மணமல்கு நாங்கூர் மணிமாட கோவில் வணங்கன் மனநே மணிமாடக் கோவில போய் சேவிக்கலாம் வா என்று தன் மனதை அழித்துக் கொள்ளுகிறார் ஆழ்வார் இந்த பாசனம் ஆரம்பிக்கு சேவே நந்தா விளக்கே அளத்தற்கு இது அப்படியே ஒரு உபனிஷத் வாக்கியம் சத்தியம் அனந்தம் பிரம்மான் பகவானுக்கு அடையாளம் சொல்றது உபனிஷத்து சத்தியம் நித்தியம் அர்த்தம் மாறவே மாட்டார் எப்போதும் இருப்பார் அதனால நித்தியம் ஞானமயமா இருப்பார் அறிவுக்கு குறவே கிடையாது எக்காலத்திலும் எங்கு நடப்பதும் கண்முன்னே அவருக்கு தெரிகிறது அனந்தமா இருப்பார் அப்படின்னா அந்தம் அச்சவர் நம்ம எல்லாருக்கும் ஒரு அந்தம் இருக்கு ஒண்ணும் காலத்தாலே அந்தம் இல்ல இடத்தாலே அந்தம் வஸ்துவாலே அந்தம் ஆனா பிரம்மமோ காலத்தாலும் ஒரு எல்லைக்கு உட்பட மாட்டார் தேசத்தாலும் எல்லைக்குட்பட மாட்டார் ஒரு வஸ்துவாலும் எல்லைக்குட்பட மாட்டார் எக்காலத்திலும் இருக்கிறபடியால் காலத்தாலே வரையறை இல்லை எல்லா தேசத்திலும் வியாபிக்கிறபடியால் இடத்தாலும் வரையறை இல்லை ஒவ்வொரு வஸ்துவுக்குள்ளும் வியாபித்திருக்கிறபடியால் நம்ம எல்லாருக்குள்ள நீக்கமற நிறைஞ்சிருக்காரோ இல்லையோ அதனாலயும் குறையில்லை அப்ப மூணு விதத்துல அனந்தனா இருக்க சத்யம் சத்தியம் அனந்தம் பிரம்மான்னு உபனிஷத்து சொல்றது அப்படியே தமிழ் படுத்தினார் திருமங்கையாழ்வார் இந்த ஊர் பெருமாளை குறித்து தான் நந்தா எப்போதும் நித்தியமா இருக்கிறவர் விளக்கே ஞானமயமா இருக்கிறவர் அளத்தக்கரியாய் அனந்தமா இருக்கிறவர் அப்ப நந்தா விளக்கே கரியா என்று பாடினார் சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மான் உபனிஷத்து பேசித்து நாங்கைக்கு நடுவிலே திரு மணிமாட கோவிலில் மணின்னு சொன்னாலே விளக்குன்னு விளக்காத்தானே ஆழ்வார் பாடி இருக்கார் அப்ப மணி விளக்குன்னு சொல்லலையா மணின விளக்கு மணி கோவில் விளக்காட்ட இருக்கிற பெருமாள் மாட கோயிலிலே எழுந்தருள் இருக்கும் ஊர் திரு மணிமாட கோவில் உற்சவமூர்த்தி அலர்த்த கரிய நம்பெருமான் புஷ்கரணி ருத்ர புஷ்கரணி இந்த இடத்துலதான் முத முதல்ல ருத்ரன் பகவானே சேவித்த இடம் இந்திரனுக்கு காட்சி பதினோரு சிவன்களுக்கும் காட்சி ஐராவத யானைக்கே பிரத்யமாகி அதற்கு சாபத்தை போக்கி கொடுத்த பெருமாள் கூட தெம்பெருமாள் நாராயணம் பெருமாள் அவ்வெம்பெருமானுடைய அருளை அனைவரும் பிரார்த்தித்து அஷ்டாட்சரம் திருமந்திரன் நமக்கு கிடைக்கணும் என்று அவரிடத்திலே வேண்டிக் கொள்வோம்